கிரிக்கெட் வரலாறு பார்த்திடாத இன்றைய சம்பவம், வெற்றி தோல்வியை தாண்டி களத்தில் ஏற்பட்ட பிரளயம், அதிர்ந்து போன ஒட்டுமொத்த மைதானம். அதாவது இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பன் மைதானத்தில் வைத்து நடைபெற்று வருகிறது. முதல் நாள் ஆட்டத்தில் ஆஸ்திரேலிய அணி 13 ஓவர்களில் 28 ரன்கள் சேர்த்திருந்த போது மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் நிறுத்தப்பட்டது. அதன் பின்பு மழை நிற்காததால் முதல் நாள் ஆட்டம் முடிவுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இரண்டாவது நாள் ஆட்டம் இன்று தொடங்கியிருந்தது. இரண்டாவது நாள் ஆட்டத்தின் மூன்றாவது ஓவரிலேயே உஸ்மான் கவாஜாவின் விக்கெட்டை பும்ரா வீழ்த்த, அதனைத் தொடர்ந்து மற்றொரு தொடக்க வீரரான மேக்ஸ்வினிஸின் விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார் பும்ரா. இதனால் ஆஸ்திரேலிய அணி 38 ரன்களுக்கு 2 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இதன் பின்பு லபுச்சேனே மற்றும் ஸ்டீவ் ஸ்மித் கூட்டணி இணைந்து பார்ட்னர்ஷிப் அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டது. அந்த சமயத்தில் பும்ரா மற்றும் ஆகாஷ்தீப் இருவருமே துல்லியமான லென்த்தில் பவுலிங் செய்ததால் ஸ்மித் லபுச்சேனே கூட்டணி எந்த ரிஸ்கையும் எடுக்கவில்லை. நிதானமாக விளையாடி ரன்களை சேர்த்தனர். இதன் பின்பு முகமது சிராஜ் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டி இருவரும் ஒரே ஸ்பெல்லில் வீச அழைக்கப்பட்டனர். வழக்கம் போல லபுச்சேனே நீண்ட நேரமாக டிஃபென்ஸில் மட்டுமே கவனம் செலுத்தினார். இதனால் லபுச்சேனின் கவனத்தை சிதறடிக்கும் நோக்கில் 33வது ஓவரின் போது நம்ம முகமது சிராஜ் ஒரு வேலையை செஞ்சு விட்டார் பாருங்க. அதுதாங்க இந்த மேட்சோட ஒட்டுமொத்த ஹைலைட்டே. ஆமாங்க, அந்த சமயம் முகமது சிராஜ் வந்துட்டு லபுச்சேனே அருகில் இருந்த ஸ்டெம்பின் பைல்ஸை மாற்றி வைத்து பார்த்தார். இவர் இப்படி செய்வதற்கு காரணமும் இருக்கிறது. ஏனென்றால் இங்கிலாந்து ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிராக காலம் காலமாக பற்றி எரியும் தொடரான ஆசஸ் தொடரின் போது இங்கிலாந்து பவுலரான ஸ்டூவர்ட் பிராட் என்ற பவுலர் இப்படியான செயல்களை செய்த போது உடனடியாக விக்கெட் கிடைத்தது. அதனை பின்பற்றிதான் அவ்வப்போது விராட் கோலியும் கூட இப்படியாக ஸ்டெம்பின் பைல்ஸுகளை அவ்வப்போது மாற்றி வைப்பார். இந்த முறை முகமது சிராஜ் பைல்ஸை மாற்றி வைத்து மேஜிக் செய்ய முயற்சித்தார். ஆனால் முகமது சிராஜ் திரும்பி நடந்தபோது லபுச்சேனே மீண்டும் பைல்ஸை மாற்றி ஏற்கனவே இருந்தது போலவே வைத்துவிட்டார். இதனால் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கண்ணாடியை திருப்பினா எப்படி சார் ஆட்டோ ஓடும், அந்த கதை தாங்க இந்த மேட்ச்ல இப்படி நடந்துச்சு. மேலும் லபுச்சேனே இப்படி மீண்டும் பைல்ஸ்களை மாற்றி வைத்த போது மைதானத்தில் இருந்த ஒட்டுமொத்த ரசிகர்களும் எழுந்து ஒரே குரலில் ஆரவாரம் செய்ய தொடங்க, அப்படியே ஒட்டுமொத்த மைதானமும் நிலநடுக்கம் வந்தது போல சில வினாடிகள் அதிர்ந்து போனது. பின்னர் முகமது சிராஜ் வீசிய அதே ஓவரில் விக்கெட்டுகள் விழவில்லை என்றாலும் கூட நிதிஷ்குமார் ரெட்டி வீசிய அடுத்த ஓவரிலேயே இந்தியாவுக்கு தேவையான அந்த விக்கெட் விழுந்தது. அவங்க அப்படி ஒரு மேஜிக்கும் நிகழ்ந்தது. நிதிஷ்குமார் ரெட்டி வீசிய ஃபுல்லர் லென்த் பந்தில் கவர் டிரைவ் அடிக்க முயன்ற லபுச்சேனே பேட்டை விளாச அது அவுட் சைடு எட்ஜாகி இரண்டாவது ஸ்லிப் நின்றிருந்த விராட் கோலியின் கைகளில் சிக்கியது. இதனால் லபுச்சேனே 55 பந்துகளில் வெறும் 12 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். ஆக மொத்தம் கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ ஓடும் என்பதை இந்த போட்டியின் மூலம் இந்திய அணி நிரூபித்திருக்கிறது என்பதற்கு இந்த ஒரு சம்பவமும் சாட்சி. மேலும் இந்த போட்டியில் என்னதான் ஆஸ்திரேலிய அணி சிறப்பாக விளையாடி ஸ்டீவ் ஸ்மித் மற்றும் டிராவிஸ் ஹெட் உள்ளிட்டோர் சதங்களை அடித்திருந்தாலும் இவர்கள் அடித்த சதங்களை காட்டிலும் முகமது சிராஜ் செய்த இந்த சம்பவம் தான் தற்போது மிகப்பெரிய வைரலாகி வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, முகமது சிராஜின் இந்த சம்பவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.